أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا أفصح أولادكم فعلموا قول لا إله إلا الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேர் அருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய கிருபையினால் கடந்த சில வாரங்களாக இஸ்லாம் இயம்புகிற இல்லறங்கள் என்கிற தலைப்பில் நாம் பல்வேறு விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் கடந்த வாரம் மழிந்து வரக்கூடிய மனவிலக்குகள், அதற்குரிய காரணங்களை குறித்து நாம் இங்கே ஆய்வு செய்தோம். சமுதாயத்திலே இன்றைக்கு ஷரியாத் இல்லற வாழ்க்கைக்கு சொல்லக்கூடிய பல்வேறு உபதேசங்களை, பல்வேறு சிறந்த வழிமுறைகளை எல்லாம் மறந்து தாந்தோன்றித்தனமாக, இன்னும் சொல்ல போனால் மடத்தனமாக அவசரப்பட்டு கணவன் மனைவி இருவரும் தலாக் என்கிற மன முறிவு வரை செல்லக்கூடிய கணவன் மனைவி இருவரும் ஒரு முக்கியமான விஷயத்தை அவர்கள் இருவருமே மறந்து போய்விடுகிறார்கள். அது சிங்கிள் பேரண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு பெற்றோர்களிலே தாய் இல்லாமல் தகப்பன் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை சமுதாயத்திலே பெருகி வருகிறது என்பதை அவர்கள் இருவருமே மறந்து விடுகிறார்கள். மிகப்பெரிய தவறை செய்கிறார். இஸ்லாம் மன விலக்கிற்குரிய பல்வேறு காரணங்களை, காரணம் இல்லாமல் ஒரு பெண்மணி கணவனிடத்திலே குலாவின் அடிப்படையிலே கேட்கக்கூடிய தலாக்காக இருந்தாலும், எதை பற்றியுமே சிந்திக்காமல் தலாக் என்பது வரை செல்லக்கூடிய கணவனாக இருந்தாலும், இன்றைக்கு சமுதாயத்திலே சிங்கிள் பேரண்ட்ஸ் இன்றைக்கு அதிகரித்து போயிருக்கிறார்கள். பிஞ்சு உள்ளங்களிலே எனக்கு தாய் மட்டும் உண்டு தகப்பன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த விஷயமோ, எனக்கு தகப்பன் மட்டும் ஒன்று தாய் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த பிஞ்சு உள்ளங்களிலே ஏற்படக்கூடிய ரணம் வழி இருக்கிறது. அதை இருவர்களும் கணவன் மனைவி இருவர்களும் கொஞ்சம் அதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அந்த வழிகளை, பிஞ்சு உள்ளங்களிலே ஏற்படக்கூடிய வழிகளை, ரணங்களை சொல்லால் நம்மால் சொல்லி முடிக்க முடியாது. சில இடங்களிலே எனக்கு தாய் இல்லை என்று அந்த சிறு குழந்தை சொல்லுகின்ற பொழுது அந்த குழந்தையினுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய வழி சொல்லி மாடாது.
சில இடங்களிலே எனக்கு தகப்பன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த சிறு குழந்தையினுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய ரணம் உங்களுக்கு அது புரியவில்லை என்பதுதான் அர்த்தம். எனவேதான் ஷரியா தலாக் என்று சொல்லக்கூடிய அந்த மன முறி முறிவிற்கு நிறைய மன முறிவிற்கு முன்னால் நிறைய சிந்திக்க சொல்கிறது, யோசனை செய்ய சொல்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஒரு தலாக் சொல்லப்பட்டதற்கு பிறகும் கூட ஒரு மனைவி கணவனுடைய அவனுடைய கணவனுடைய வீட்டிலே தான் இருக்க வேண்டும். தலாக்குகள் முடிகின்றது வரை கணவனுடைய வீட்டிலே தான், கணவனுடைய செலவினங்களிலே தான் அவள் இருக்க வேண்டும் என்கிற ஷரியத்தினுடைய பார்வை. கணவன் மனைவி இருவரும் எந்த காரணத்தை முன்னிட்டும் பிரிவதை அவர்கள் யோசனை செய்யக்கூடாது. தலாக் சொல்லப்பட்டதற்கு ஒரு தலாக் சொல்லப்பட்டதற்கு பிறகும் கூட கணவனுடைய வீட்டிலேயே இருக்க சொன்னதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? ஒரு தலாக் சொல்லப்பட்டு இருந்தாலும் மீட்டுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு இடையிலே ஏற்படக்கூடும் என்பதை ஷரியத் எதிர்பார்க்கிறது. ஆனால் இதையெல்லாம் கொஞ்சம் கூட சிந்திக்காமல் சமுதாயத்திலே இன்னைக்கு இன்றைக்கு சிங்கிள் பேரண்ட்ஸ், எனக்கு தகப்பன் மட்டும் உண்டு தாய் இல்லை, எனக்கு தாய் மட்டும் உண்டு தகப்பன் இல்லை என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் அதிகரித்து போயிருப்பதற்கு காரணம் முட்டாள்தனமாக கொஞ்சம் கூட சிந்திக்காமல் கடைசி எல்லை என்று சொல்லப்படக்கூடிய தலாக்கின் வரை செல்லக்கூடிய கணவன் மனைவி இருவருமே காரணம். இந்த உலகத்திலே மனிதன் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் குழந்தை பாக்கியம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் சொல்லுவான், அல் மாலு வல் பனூன ஸீனத்துல் ஹயாத்தித் துன்யா, உங்களுடைய பொருட்செல்வமும் மக்கள் செல்வமும் உலகத்தின் அலங்காரங்கள், அழகு என்று சொல்லுவான். எனவே ஒரு குடும்பத்தினுடைய குதூகலமான வாழ்க்கைக்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம் குழந்தை பாக்கியம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு குடும்பத்தினுடைய குதூகலத்தை அல்லாஹ் குழந்தையிலே வைத்திருக்கிறார். நீங்கள் வெளியிலே இருக்கக்கூடிய எல்லா பாதிப்புகளும், அனைத்து பாதிப்புகளோடும் நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைகின்ற பொழுது உங்களை அத்தா என்று ஆறத்தழுவி மகனோ மகளோ கட்டி அணைக்கிற பொழுது உங்களுக்கு வெளியிலே இருக்கக்கூடிய எல்லா பாதிப்புகளும் மறந்து உங்களுடைய உள்ளத்திலே சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அந்த மகிழ்ச்சிக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு குழந்தை வாய்ப்பு. குழந்தைகளின் மீது பெற்றோர்களுக்கு ஷரீஅத் சில கடமைகளை சொல்கிறது. அந்த கடமைகளை எல்லாம் மறந்த நிலையிலே குழந்தை செல்வங்களை பாக்கியமாக நாம் கருதுவதில்லை, குழந்தைகளை நாம் கொண்டாடுவதில்லை. குழந்தைகளை பொறுத்தவரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே யஹபு லிமன் யஷாஉ இனாதன் வ யஹபு லிமன் யஷாஉ துகூர், வேறு எதற்கும் ஈடு இணை இல்லாத வார்த்தைகளை அல்லாஹ் குழந்தை பாக்கியத்திற்கு சொல்கிறான். கிஃப்ட் என்று சொல்கிறான், அன்பளிப்பு. மிகப்பெரிய நிஅமத், மிகப்பெரிய அருட்கொடை. காலங்கள் சென்றதற்கு பிறகும் கூட நபிமார்களில் சில பேர் அல்லாஹ்விடத்திலே பிடிவாதமாக குழந்தை பாக்கியத்தை கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். நபிமார்கள் குழந்தைகளோடு வாழ்ந்திருக்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளோடு வாழ்ந்திருக்கிறார்கள் மாத்திரமல்ல, பேர பிள்ளைகளோடும் கொஞ்சி விளையாடி மகிழ்ந்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் குழந்தையை அல்லாஹ் அன்பளிப்பு, கிஃப்ட், அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய நிஅமத் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்வார். சிலர்களுக்கு ஆண் பிள்ளைகளாக தருகிறான், சிலர்களுக்கு பெண் பிள்ளைகளாக தருகிறான், சிலர்களுக்கு ஆணையும் பெண்ணையும் கலந்து தருகிறான். அல்லாஹ் நாடியவர்களை மலடுகளாகவும் அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். குழந்தை பாக்கியத்தை பல வருஷங்களாக குழந்தைகள் இல்லாதவர்களிடத்திலே கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். நாம் குழந்தைகளை கொண்டாட வேண்டும். குழந்தைகள் மிகப்பெரிய பொக்கிஷங்கள், குழந்தைகள் மிகப்பெரிய புதையல்கள். அவர்களுக்குள்ளே அல்லாஹ் ஆயிரம் திறமைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான், ஆயிரம் அற்புதங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த குழந்தைகளுக்கு ஏற்ப நாம் அவர்களை கொஞ்சி விளையாடுகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே முத்தமிடக்கூடிய பிள்ளையை முத்தமிடக்கூடிய காட்சியை பார்த்த ஒரு சஹாபி, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையை முத்தமிடுகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் குழந்தைகள் எல்லாம் முத்தமிடுவீர்களா என்று கேட்கிற பொழுது அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் குழந்தைகளை முத்தமிடுவேன். சொல்ல போனால் நபியினுடைய நபியினுடைய அந்த நபியினுடைய அந்த அவர்களுடைய அந்த மடிக்கு வரக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்களே, திரும்ப பெற்றோர்களிடத்திலே செல்வதை யோசிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை கொண்டாடி இருக்கிறார்கள். ஷரீஅத் சொல்லக்கூடிய மிகப்பெரிய குழந்தைகளின் மீது நமக்கான கடமைகளை ஷரீஅத் வரிசைப்படுத்துகிறது. குழந்தை பிறக்கக்கூடியவர்களை பார்த்து நாம் வாழ்த்து சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேற குழந்தை பிறக்கிற பொழுது சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். முதலாவது கடமை, குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய, குழந்தை ஈட்டெடுக்கக்கூடிய, குழந்தை பிறந்துவிட்ட வீட்டார்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹாஜிரீன்களே முஹாஜிரீன்களில் முதல் குழந்தை யார் தெரியுமா? அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இந்த தம்பதியினர்களுக்கு பிறந்தவர் அப்துல்லா. முஹாஜிரீன்களில் முதல் குழந்தை அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அந்த குழந்தை ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பேரப்பிள்ளை. அப்துல்லாஹிற்கு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நானா சஹாபா பெருமக்கள் எல்லாம் வாழ்த்து சொன்னார்கள், பேரப்பிள்ளை பிறந்திருக்கார். ஆக முதலில் கடமை பெற்றெடுத்த அந்த வீட்டார்களுக்கு, குழந்தையை ஈன்றெடுத்த அந்த வீட்டார்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். இரண்டாவது கடமை, அந்த பிள்ளைக்கு அழகிய பெயரை அந்த பிள்ளைக்கு சூட்ட வேண்டும். இன்றைக்கு பெயர் வைக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறதே, வாயிலே நுழைய முடியாத அளவிற்கு பெயர்கள் சமுதாயத்தில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர்களை கேட்டு ஹஸ்பு என்பதாக ஒரு பெயர், ஹர்பு என்பதாக ஒரு பெயர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதிதாக ஒருவர் வருகை தந்து வருகின்ற பொழுது முதலிலே கேட்பார்கள், உங்களுடைய பெயர் என்ன? ஐயாவுல் ஜாகிலிய்யத்திலே வைக்கப்பட்டிருந்த பெயராக இருந்தால் கண்டபடி பெயர் வைத்தார்கள் அரபியர். மரம் என்று, செடி என்று, சூரியன் என்று, சந்திரன் என்று, போர் என்று, கத்தி என்று, வாள் என்று, இப்படியெல்லாம் பெயர் வைத்திருந்தார்கள் அரபியர்கள். புதிதாக சபைக்கு வரக்கூடிய நபர்களை முதலிலே பெயர் கேட்டு அவர்களுடைய ஐயாமுல் ஜாகிலியத்துடைய காலத்திலே வைக்கப்பட்ட அர்த்தமில்லாத பெயர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றியிருக்கிறார். ஹஸ்ன், கவலை, இப்படியெல்லாம் பெயர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை என்ற பெயருடையவரை கூப்பிட்டு உன்னுடைய பெயர் ஃபரஹ், சந்தோஷம் என்று மாற்றி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பம் என்பவருடைய அந்த அர்த்தத்தை பொதிந்திருக்கக்கூடிய அந்த பெயருடையவரை அழைத்து இன்பம் என்று பெயரை மாற்றியிருக்கிறார். சில நபர்களுக்கு பெயர்களை மாற்றச் சொல்லி அறிவுரை தந்திருக்கிறார்கள். சில நபர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களே பெயரை மாற்றி தந்திருக்கிறார்கள். இரண்டாவது, இஸ்லாமிய பெற்றோர்களுக்கான இரண்டாவது கடமை, அந்த பிள்ளைக்கு அழகிய பெயர் சூட்ட வேண்டும். அர்த்தமுள்ள பெயர்கள், நபிமார்களுடைய பெயர்கள் அந்த பிள்ளைக்கு சூட்டப்பட வேண்டும். அடுத்து அந்த பிள்ளைக்கு நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது முக்கியமான கடமை, அந்த பிள்ளைக்கு அகீகா என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வை நாம் நிறைவேற்ற வேண்டும். குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தை அந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த பிள்ளைக்கு நாம் காதில் ஒரு காதில் வாங்கும் மறுகாதில் இகாமத்தும் நபி வழி முறைப்படி நாம் சொல்ல வேண்டும். அடுத்து அகீகா கொடுக்க வேண்டும். அடுத்து அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளையினுடைய தலைமுடியை இறக்கி அந்த தலைமுடியின் அளவிற்கு தர்மம் கொடுக்க வேண்டும். ஹதீஸில என்ன இருக்கிறது தெரியுமா? வெள்ளி அளவிற்கு தர்மம் கொடுக்க வேண்டும் என்று பர்டிகுலராக இல்லை, குறிப்பாக இல்லை. அந்த குழந்தையினுடைய தலைமுடியை இறக்கி அந்த தலைமுடி இருக்கக்கூடிய எடை அளவிற்கு தங்கமோ வெள்ளியோ நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்றுதான் இருக்கிறது. ஆனால் ரொம்ப வசதியாக ஒரு நூறு நூத்தி ஐம்பது ரூபாய் வரக்கூடிய அளவிற்கு வெள்ளியை நாம் தேர்வு செய்வோம். ஷரியத்தை பொறுத்தவரை ஷரியத்தை பொறுத்தவரை நமக்கான சலுகைகளை சமுதாயம் எதிர்பார்க்கிறது. ஆனால் உலக நடைமுறைகளை, உலக விஷயங்களை பொறுத்தவரை தனக்கான லாபம் எதிலே இருக்கிறதோ அதிலே அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்களுக்கான அடுத்த கடமை தஹனீக் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை செய்ய வேண்டும். தஹனீக் தஹனீக் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மதீனாவினுடைய அன்சாரி சஹாபி அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. குழந்தையை சுத்தம் செய்து அப்படியே உடனே நபியினுடைய சபைக்கு கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே அந்த குழந்தையை போடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தங்கனியில் இருந்து ஒரே ஒரு கீற்றை எடுத்து அவர்களுடைய வாயிலே வைத்து அதை கூழாக ஆக்கி, அதை மிருதுவாக ஆக்கி தன்னுடைய எச்சிலோடு கலந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளைக்கு ஊட்டுகிறார்கள். அந்த குழந்தையை கொண்டு வந்தவர்கள் அதற்கான சொல்லினார். ஆக வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து பெரியவர்கள் அந்த பிள்ளைக்கு தஹனீக் செய்ய வேண்டும். உமிழ் நீர் கலந்த உமிழ் நீர் கலந்த பேரித்த பழத்தினுடைய அந்த கூழை அல்லது தேன் போன்றவைகளை, இனிப்பானவைகளை அந்த குழந்தைக்கு ஊட்டி விடுவது சுன்னத்தான விஷயமாக இருக்கிறது. அடுத்த நடைமுறை, அந்த குழந்தை ஆண் பிள்ளையாக இருந்தால் இரண்டு ஆடுகள் இரண்டு ஆடுகள் அந்த பிள்ளைக்காக வேண்டி அறுத்து சதகா செய்ய வேண்டும். அந்த பிள்ளை பெண் பிள்ளையாக இருந்தால் ஒரு ஆடு அறுத்து சதகா செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் பெற்றோர்களின் மீதான கடமைகளை வரிசைப்படுத்துகிற பொழுது ஏழாவது நாள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று பெயர் வைப்பது, அகீகா கொடுப்பது, தலைமுடி இறக்குவது, முடிந்தால் ஹத்னா செய்வது. ஏழாவது நாள். அடுத்து பெற்றோர்களுக்கு பிள்ளைகளின் மீதான மிக முக்கியமான கடமை, அந்த பிள்ளை வளர்ந்து ஆளாகின்ற பொழுது அவனுக்கு அவளுக்கு அந்த குழந்தைக்கு தேவையான கல்வியை புகட்டுவது.
அந்த பிள்ளைக்கு தேவையான பாலூட்டக்கூடிய வசதியை அந்த பிள்ளைக்கு ஏற்படுத்துவது. மனைவியினிடத்திலே அந்த தகுதி உடையவளாக மனைவி இல்லாத பட்சத்தில் பால் குடிப்பாட்டுவதற்காக வேண்டி பால்குடி தாயை ஏற்படுத்துவது. அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய ஒழுக்கங்களை, கற்பிக்க வேண்டிய ஒழுக்கங்களை அந்த பிள்ளைக்கு கற்பிப்பது. தான் இறந்து விட்டதற்கு பிறகு தன்னுடைய சொத்தில் இருந்து அந்த பிள்ளைக்கு வராசத்தை, பங்கை ஏற்படுத்துவது. இப்படி ஷரியத் சொல்லக்கூடிய எந்த நடைமுறைகளும் நம்முடைய சமுதாயத்திலே பெற்றோர்களிடத்திலே இல்லை. ஒரு பிள்ளை ஒழுக்கம் உள்ளவனாக, கல்வியாளனாக, சீரும் சிறப்பான வாழ்க்கை அவன் வாழ வேண்டும் என்றால், அந்த பெண் பிள்ளை வாழ வேண்டும் என்றால் நான்கு விதமான நான்கு விதமான கூட்டம். முதல் முதலாவது தாய், இரண்டாவது தந்தை, மூன்றாவது கல்வி நிலையங்கள், நாலாவது சமுதாயம். இந்த நான்கு வகையினர்களிலே இந்த நான்கு வகையினர்களிலேயும் ஒரு பிள்ளையை உருவாக்க வேண்டிய மிக முக்கியமான இடத்திலே இருப்பவள் தாய். தாய் ஒரு பிள்ளைக்கு முழு உரிமை பெற்றவள். அந்த தாயினுடைய மடிதான் அந்த பிள்ளைக்கு முதல் கல்விச்சாலை, முதல் கல்வி முதல் கல்வி நிலையம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா இதா அப்ஸஹு அவ்லாதக்கும், உங்களுடைய பிள்ளை பேச ஆரம்பிக்கிற பொழுது அல்லிமு கௌல லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த பிள்ளைக்கு முதலாவதாக நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை சொல்லிக் கொடுங்கள், மார்க்கத்தை சொல்லிக் கொடுங்கள், நல்லொழுக்கங்களை சொல்லிக் கொடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வருகிறார்கள். ஒரு காலத்திலே எல்லாம் தொட்டில் கட்டக்கூடிய பழக்கம், இன்றைக்கு தொட்டிலே இரும்பிலேயே பிளாஸ்டிக்லேயே வந்துவிட்டது. ஒரு காலத்திலே பிள்ளை உறங்குவதற்காக வேண்டி தொட்டில் கட்டுவார்கள். அந்த தொட்டில் வேறு எந்த துணிகளும் இல்லாமல் தாயினுடைய சேலையிலேயே கட்டுவார். தெரியுமா? ஏன் தெரியுமா? தாயினுடைய அரவண அரவணைப்பிலேதான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த குழந்தை கவலை இல்லாமல் உறங்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருவருடைய உடம்பிலேயும் ஒரு விதமான வாடை இருக்கும். தாயினுடைய அந்த சேலையில் இருந்து வரக்கூடிய அந்த வாடையை நுகர்ந்து தாயினுடைய அரவணைப்பிலே தான் நாம் இருக்கிறோம் என்கிற அந்த உணர்வோடு அந்த குழந்தை பயமில்லாமல் கவலை இல்லாமல் உறங்கிவிடும். அதையெல்லாம் இன்றைக்கு தாயினுடைய சேலையிலே தொட்டில் கட்டக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்ப்பது இன்றைக்கு அரிதாகி. ஒரு பெண்மணி வருகிறார்கள், சஹாபிய பெண்மணி. யா ரசூலுல்லாஹ், இதோ நான் கையிலே வைத்திருக்கக்கூடிய குழந்தை, இந்த குழந்தையை நான் சீராட்டி பாராட்டி நான் இந்த குழந்தையை வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். இந்த குழந்தையினுடைய தகப்பனார், அதாவது என்னுடைய கணவனார், என்னை தலாக் சொல்லிவிட்டார். இந்த குழந்தையை என்னிடத்தில் இருந்து அவர் எடுத்துக் கொள்வதற்காக வேண்டி முயற்சி செய்கிறார். யா ரசூலுல்லாஹ், என்ன தீர்வு என்று கேட்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதற்காக வேண்டித்தான் ஷரீஅத் ஒரு ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு தாய், தந்தை, கல்வி நிலையங்கள், சமுதாயம் என்று நான்கு வகையினர் இருந்தாலும் இதிலே மிகப்பெரிய பொறுப்பிற்குரியவள் தாய். இதிலே மிகப்பெரிய பொறுப்பிற்குரியவள் தாய். எனவேதான் கணவன் மனைவிக்கு மத்தியிலே விவாகரத்து ஏற்பட்டாலும் ஏழு வயது வரை தாயினிடத்திலேயே பிள்ளை இருக்க வேண்டும் என்கிற ஷரீஅத் சட்டம் சொல்லப்பட்டது.
எனவே ஒரு பிள்ளையை வளர்த்து ஆளாக்க வேண்டிய பல்வேறு நபர்களிலே தாய் முதலிடத்திலே வைத்தார். அந்த சஹாபிய பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய இந்த பிள்ளையை என்னிடத்திலிருந்து கணவர் பிடுங்கிக் கொள்வதற்கு முயற்சிக்கிறார், நான் என்ன செய்வது என்பதாக கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், நீ ஏதேனும் மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டால் அதுவரை இந்த குழந்தையை பராமரிக்கக்கூடிய முழு தகுதி பெற்றவள் நீதான். எனவே உன்னிடத்திலேயே இந்த குழந்தை இருக்கட்டும் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்க வேண்டிய அடுத்த இடத்திலே இருக்கக்கூடியவர் தந்தை. அந்த குழந்தையை வீட்டு அளவிலே வளர்த்து ஆளாக்கக்கூடிய தாயினுடைய பொறுப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த பொறுப்பு தந்தைக்கு இருக்கிறது. தந்தை அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியிலே, அதனுடைய பொறுப்பிலே, அதற்கு தேவையான செலவினங்கள் செய்வதிலே, அதற்கு நல்லொழுக்கத்தை கற்பிப்பதிலே, அதற்கு உலகத்தினுடைய பல்வேறு நிலைகளை புரிய வைப்பதிலே, இன்னும் சொல்ல போனால் அந்த பிள்ளைக்கு தகுந்த கல்வியை கொடுப்பதிலே மிகப்பெரிய பொறுப்பிலே தந்தை இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு குழந்தைக்கும் பெற்றோர்களுக்குமான தொடர்பு என்பது இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, மறுமை வரை தொடர்கிறது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவர் இறந்து விட்டதற்கு பிறகும் கூட அவரோடு உடனே அவரோடு சேர்ந்து வரக்கூடியது, வந்து கொண்டே இருக்கக்கூடியது என்கிற மூன்று விஷயங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்காக துஆ செய்யக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் என்று சொன்னார்கள். அந்த பிள்ளைகளை துஆ செய்யக்கூடிய அளவிற்கு உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் பெற்றோர்களுக்கு இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குகிற பொழுது அந்த பிள்ளைகளின் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும். ஆடு மாடுகள் உலகத்திலே உள்ள எல்லா ஜீவராசிகளும் குட்டி போடுவது குட்டி போடுவது போன்றது அந்த குழந்தை பாக்கியம் என்பது. அந்த குழந்தையை ஒரு பக்கம் நாம் அதற்கு சலுகைகளை பிரியங்களை தருகிறோம் என்றாலும் கூட மறுபக்கம் ஒழுக்கத்தை அந்த பிள்ளைக்கு கற்பித்திருக்க வேண்டும். செல்லக்கூடாத நிற்கக்கூடாத இடங்களிலே நீங்கள் கைகளை பிசைந்து கொண்டு இவனை இவளை ஏன் நான் பெற்றெடுத்தேன் என்று தெரியவில்லையே என்று காவல் நிலையங்களிலே நீங்கள் சென்று நிற்கக்கூடிய அந்த அவலமான நிலை அந்த பிள்ளை உருவாக்காமல் இருக்க வேண்டுமானால் அந்த பிள்ளைக்கு சிறுபிராயத்திலேயே தக்வாவை, இறை அச்சத்தை, இஸ்லாத்தை, அல்லாஹ்வினுடைய வல்லமையை, ஈமானுடைய பக்குவத்தை அந்த பிள்ளைக்கு உருவாக்கி தந்திருக்க வேண்டிய பொறுப்பிலே நீங்கள் இருக்கிறீர்கள். ஏனோ தெரியவில்லை, எனக்கு சிந்தனையிலே படுகிறது, காவல் நிலையங்களிலே அந்த பிள்ளைகள் உங்களை இழுத்து வந்து காவல் நிலையத்திலே வைத்து அசிங்கப்படுத்துவது என்பது சிறுபிராயத்திலிருந்து அந்த குழந்தையை வளர்க்க வேண்டிய அந்த விதத்திலே நீங்கள் வளர்க்காததற்காக வேண்டிய அல்லாஹ் தரக்கூடிய தண்டனையை என்னவோ தெரியும். பிள்ளை பாக்கியம் என்பது மிகப்பெரிய மிகப்பெரிய ஞாபகம், அருட்கொடை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய உரிமையை நமக்கு தந்திருக்கிறான், வைத்துக் கொள்ளக்கூடிய உரிமையை தந்திருக்கிறான், அந்த பிள்ளையை வளர்க்கக்கூடிய உரிமையை தந்திருக்கிறான். ஒரு காலத்திலே பெண் குழந்தைகளை கொலை செய்தார்கள் அல்லவா? நெல்மணிகளை போன்றவைகளை தந்து அந்த பெண்மணிகளை கொலை செய்தார்கள் அல்லவா? ஒரு காலத்திலே பெண்மணிகள் பிறப்பதை அவலமாக கருதினார்கள் அல்லவா? ரெண்டே ரெண்டு விஷயம், அந்த குழந்தைகள் தன்னுடைய அந்த பொருளாதாரத்திலே நஷ்டம் ஏற்படுத்திவிடும், மேலும் அந்த குழந்தை பெண் குழந்தை பிறப்பது சமுதாயத்திலே மிகப்பெரிய அவலம் என்று கருதிய நேரத்திலே அந்த குழந்தை பிறப்பதற்கான உரிமையை தந்தது தீன்.
பிள்ளை பிறக்க வேண்டும். அந்த பிள்ளை உயிரோடு பிறப்பதற்கான உரிமையை முதலிலே தந்தது தந்தது தீனுல் இஸ்லாம். பிஐ தம்பின் குத்திலத், திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆயத். பிஐ தம்பின் குத்திலத், அவர்கள் கொலை செய்யப்படக்கூடிய அளவிற்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? பெண் பிள்ளைகளை கொலை செய்த அந்த தருணத்திலே பேசிய வசனம் இது. எனவே நமக்கான பொறுப்புகளில் ஒரு பிள்ளையை ஒழுக்கமுள்ளவனாக, இரையச்சமுடையவனாக, உலகத்திலேயே ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய உறவு எப்படிப்பட்டது தெரியுமா? தாய்ப்பாலை போன்ற ஒரு சிறந்த உணவு உலகத்திலே இல்லை. தாய்ப்பாலை போன்ற ஒரு சிறந்த மருந்து உலகத்தில். அந்த தாய் அந்த பிள்ளையை வளர்த்து உருவாக்குவதிலே மிகப்பெரிய பொறுப்பிலே இருப்பார். ஏதோ பெற்றுவிட்டோம், ஏதோ வளர்கிறது என்பது அல்ல. நாளை மறுமை நாளையிலே நாம் மிகப்பெரிய ஆபிதாக இருக்கலாம், மிகப்பெரிய தக்வாதாரியாக இருக்கலாம், மிகப்பெரிய இறைநேசராக இருக்கலாம். குழந்தை வளர்ப்பிலே தோல்வி அடைந்து விட்டால் அதற்கு பதில் சொல்லாதவரை அவருடைய பாதங்கள் நகர முடியாது என்பது எச்சரிக்கையான ஹதீஸ் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குழந்தை செல்வங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிற பொழுது, அல்மாலு வல் பனூன ஸீனத்துல் ஹயாத்தித் துன்யா, குழந்தை பாக்கியம், மக்கள் செல்வம், பொருட்செல்வம் என்பது உலகத்தினுடைய அழகு. அந்த பிள்ளைகளை கொஞ்சி விளையாடு, அந்த பிள்ளைகளுக்கு நாம் அன்பை செலுத்த வேண்டும். மீண்டும் மிகப்பெரிய மேலும் ஒரு எச்சரிக்கையை நான் சொல்லிக் கொள்கிறேன். குழந்தைகளை, குறிப்பாக பெண் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குற பொழுது அவள் வேறு ஒரு இடத்திற்கு சென்று வாழ வேண்டிய பொறுப்பிலே இருக்கக்கூடியவள் என்பதை கவனத்தில் கொண்டு, அந்த பெண் பிள்ளை கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களும், இன்றைக்கு உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? வீட்டினுடைய எல்லா நிகழ்வுகளும் முடிவு செய்பவர்கள், வீட்டினுடைய எல்லா நிகழ்ச்சிகளையும் முடிவு செய்யக்கூடியவர்கள் பெற்றோர்கள் அல்ல, பிள்ளைகள் தான். தகப்பனாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் பிள்ளையினிடத்திலே மசூரா கேட்டுத்தான் எந்த ஒரு நிகழ்வையும் செய்கிறார்கள். இந்த அளவிற்கு அந்த பிள்ளைகளுக்கான சலுகைகள், அந்த பிள்ளைகளுக்கான செல்லங்கள், கேட்பதற்கு முன்னால் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள், கேட்ட உடனேயே வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள், இதிலெல்லாம் பிறந்த வீட்டிலே இருக்கக்கூடிய சலுகைகள் என்பதை மறந்து புகுந்த வீட்டிலேயும் இதே நிலையை எதிர்பார்க்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு ஏமாற்றம் நெஞ்சுகிறது. அதனுடைய கடைசி விளைவும் தலாக் வரிசை. இதுதான் உண்மை. என்ன தெரியும் அந்த பிள்ளைக்கு? தாய் தகப்பன் இந்த அளவிற்கு அவர்களுக்கு சலுகைகளை, செல்லங்களை தந்து வளர்க்கிற பொழுது செல்லக்கூடிய இடத்திலேயும் அதே நிலையை தாயிடத்திலே, தாயினுடைய வீட்டிலே ஒரு பெண் பிள்ளை வளர்கிறாள் என்று சொன்னால் அவளுக்கு லேசாக தலைவலி வந்தவுடனேயே எல்லோரும் அப்படியே வட்டமாக நின்று கொண்டு பிள்ளைக்கு நான் இருந்து போவான். எத்தனை வருஷத்திற்கு பிறகு இந்த நிலை ஏற்படுகிறது என்பதை அந்த பெண் பிள்ளை உணர உணர்வதில்லை. அங்கேயே பிறந்து அங்கேயே பதினெட்டு இருபது வருஷ காலம் வாழ்ந்த அந்த பிள்ளைக்கு கிடைக்கக்கூடிய அன்பு பாசப்பிரியம் இதை புகுந்த வீட்டிலே எதிர்பார்க்கிற பொழுது ஏமாற்றம் அடைகிறார். இத்தனை வருஷத்திற்கு பிறகல்லவா பிறந்த இடத்திலே இந்த சலுகை, இந்த பிரியம், இந்த செல்லம் இவைகளெல்லாம் கிடைத்திருக்கிறது. புகுந்த வீட்டிலே நாம் புகுந்த உடனேயே இதை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் என்பதை அந்த பெண் உணர மறுக்கிறாள். எனவே மனக்கசப்புகள் ஏற்படுகிறது, தலாக் வரை.
நமக்கு வசதி இருக்கலாம், பணங்காசுகள் இருக்கலாம், நாம் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம். பிள்ளை கேட்ட உடனேயே அந்த பொருளை வாங்கி கொடுக்காமல் அந்த பிள்ளைக்கு பணத்தினுடைய அருமை, அந்த பிள்ளைக்கு காசு பணம் சம்பாதிப்பதனுடைய அருமை, காசு பணம் சம்பாதிப்பதனுடைய கஷ்டம், ஒரு தகப்பன் எந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறான், அவன் எந்த அளவிற்கு இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி பாடுபடுகிறான் என்பதை அவன் அவள் உணர வேண்டும். உணராத நிலையிலே வளர்ந்து ஆளாகக்கூடிய தாய் தந்தையர்கள் நிற்கக்கூடாத இடங்களிலே போய் நிற்பார்கள். சமுதாயத்திலே தாயும் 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 தந்தையும் வெட்கி தலை குனிந்து தற்கொலை வரை செய்யக்கூடிய செல்லக்கூடிய பெற்றோர்கள் சமுதாயத்தில் இருக்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சமுதாயத்திலே இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு குழந்தை செல்வத்தை அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பாக்கியம் என்பதை உணர்வதோடு, அந்த பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகிற பொழுது அந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளிலேயும், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும், சிறுபிராயத்திலேயே நாம் அந்த இனிப்பை தருகிற பொழுது, அந்த சிறுபிராயத்திலேயே மடியிலே இருக்கிற பொழுது அல்லாஹ் ரசூலுடைய அந்த சொல்லை, அல்லாஹ்வினுடைய வல்லமையை, இறை அச்சத்தை, ஈமானுடைய அந்த சுவையை அந்த பிள்ளைக்கு ஊட்டிவிட்டால் எந்த இடத்திற்கு போனாலும் அந்த பிள்ளை நம்மை விட்டு தப்பாது, கைவிட்டு போய்விடாது. ஆழமாக அதனுடைய பிஞ்சு உள்ளத்திலே நாம் பதித்துவிட்ட ஈமானுடைய உணர்வு தான் ஜெயித்துவிடும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெற்றோர்கள் குழந்தைகளுடைய யதார்த்தங்களை உணர்ந்து கண்டிக்க வேண்டிய இடத்திலே நேரத்திலே கண்டிப்பது, அதை பிரியமாக கொஞ்ச வேண்டிய நேரத்திலே கொஞ்சுவது. சஹாபா பெருமக்கள், நபிமார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை கொஞ்சி இருக்கிறார்கள், தனி பட்டியல் இருக்கிறது. அந்த பிள்ளைகளோடு கொஞ்சி விளையாடி இருக்கிறார்கள், தனி பட்டியல் இருக்கிறது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே இருக்கிற பொழுது ஹஜ்ரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போடக்கூடிய ஜுப்பாவை போட்டுக் கொண்டு பள்ளிக்குள்ளே வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரிலே இருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய இபாதத்தை செய்து கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரப்பிள்ளைகளை பார்த்த உடனே மிம்பரில் இருந்து இறங்கி வந்து பேரப்பிள்ளைகளை வாரி அணைத்து தன்னுடைய தோளிலே இந்த தோளிலே ஒரு பேரப்பிள்ளையும் இந்த தோளிலே ஒரு பேரப்பிள்ளையும் தூக்கி வைத்துக் கொண்டு அப்படியே ஹுத்பாவை தொடர்கிறார்கள் சொல்லுவார். குழந்தைகளை கொஞ்சி விளையாடு, குழந்தைகளை சீராட்டி பாராட்டி வளர்க்க வேண்டும், வளர்க்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு ஈமானுடைய உணர்வை ஊட்ட வேண்டும். எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாளை மறுமை நாளையிலே பிள்ளை வளர்ப்பு குறித்து எந்த விதமான கேள்விகளுக்கும் உட்படாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை குழந்தைகளுக்கான கடமையை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹ் நம்மை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுல் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.